ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பழைய ஓய்வூதியம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசின் அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்த முக்கியமான பணியாளர்களாக இருப்பது அரசு ஊழியர்கள்தான். ஆனால் அவர்கள் மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தையே நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக போராடி வருகின்றனர். ஆனால் திமுக அரசு பதவியேற்று 4 ஆண்டுகளாகியும் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. அதற்கான ஒரு குழு பிப்ரவரி மாதம் நியமிக்கப்பட்டது. ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த குழுவானது ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க போகிறது. அதற்கான கடைசியான கருத்து கேட்பு கூட்டம் செப்டம்பர் 8ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அந்த குழுவானது தனது இறுதி அறிக்கையை செப்டம்பர் மாத இறுதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கூடிய விரைவிலேயே பழைய பென்ஷன் குறித்து முக்கியமான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.